அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்று வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த three six nine miracle day. நம்முடைய வாழ்க்கையில் இது மாதிரி ஒரு நாள் வந்து திருப்பி அமைவதற்கு நிச்சயமாக பல வருஷங்கள் காத்திருக்கணுங்க. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இதனுடைய கூட்டுத்தொகைகள்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன். இதே மாதிரி ஒரு காம்பினேஷன் உள்ள அடுத்த பல வருஷங்கள் நமக்கு வந்து காத்திருக்கணும். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான ஒரு நாளை உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மனசில் என்ன நீங்கள் நினச்சி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டாலுமே நிச்சயம் உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் நடத்தி கொடுக்கும். இது வந்து நீங்கள் எங்கே வேணாலும் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ஒரு நாளுடைய சேர்க்கையானது அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு நாள். அப்படிப்பட்ட இந்த சக்தி வாய்ந்த நாளை இன்றைக்கி ராத்திரியில் வரக்கூடிய ஒன்பது மணிலேருந்து ஒன்பது ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள ஒரு நேரம். இந்த ஒரு நேரத்தில், இந்த ஒரு மணி நேரத்தில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் நீங்கள் ஒன்பது முறை நீங்கள் சொன்னாலே போதுங்க. நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலையாய பிரச்சனை, பலருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் மட்டும்தான். இந்த பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரணும், பணம் நமக்கு எல்லா பக்கத்துல இருந்து வரணும், நல்ல ஒரு அதீத ஒரு செல்வம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் வாயால் சொன்னால் கூட போதும், நிச்சயமாக இமீடியட் ரிசல்ட் கொடுக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனல்லே இந்த த்ரீ சிக்ஸ் நைன் மேஜிக் டேக்காக ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பார்க்காத சகோதர சகோதரிகள் அந்த ஒரு பதிவையும் போய் பார்த்து நீங்கள் பலனடையணும். ஏன்னா இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு என்ன விருப்பங்கள், என்ன விஷயங்கள், கனவுகள், சில லட்சியங்கள் உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை வந்து நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சரியாக நம்ம கேட்குறப்ப நிச்சயமாக அந்த ஒரு விஷயமானது நடக்குங்க. நம்ம எவ்வளவோ ஆன்மீக ரீதியான அந்த பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், பூஜைகள், மந்திரங்கள், இது எல்லாமே சொல்லியிருப்போம். அதே மாதிரி தான் இந்த மேனிஃபெஸ்டேஷனும் இப்படி நம்ம சொல்லக்கூடிய, அதாவது பாசிட்டிவாக நம்ம எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நினச்சாலுமே அது நமக்கு கண்டிப்பாக நடக்குங்கிறது தான் இந்த மேனிஃபெஸ்டேஷனோட முழு அந்த ஒரு நம்பிக்கையே. எப்பயுமே நம்ம இந்த மாதிரியான பண்ணுறப்ப, மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறப்ப முழு நம்பிக்கையோடு நமக்கு கிடைக்குங்கிற அந்த ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் இருக்குது பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் நினச்சி நம்ம அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறப்ப கண்டிப்பாக நமக்கு நடக்கும். எதிர்மறையாக நம்ம நினச்சிட்டு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டுக்கே நம்ம வந்து போகவே கூடாதுங்க. ஏன்னா இது மாதிரியான சில நாட்கள் நமக்கு வந்து இந்த கோல்டன் சான்ஸ் கிடச்சிருக்கிறதே கடவுள் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய கிஃப்ட். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா பணம் தான். பணம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் செலவாகுது, எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, இல்லை நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவோம் ஆனால் அதற்கான வருமானம் கிடைக்க மாட்டேங்குதுன்னு எத்தனையோ பேர் நம்ம கஷ் பணத்துக்காக தான் கஷ்டப்பட்டுட்ருக்கோம். அப்படிப்பட்ட பணமானது நல்ல ஒரு மேஜிக் மாதிரி நம்ம வாழ்க்கையில் வரணும். நல்ல, அதாவது அந்த வரக்கூடிய பணமானது நல்ல பெருகணும், நல்ல நிலையான ஒரு வருமானம், நல்ல ஒரு அதிகமான ஒரு சம்பளம், இப்படி நல்ல ஒரு பணம் நமக்கு கிடைக்கிறதுக்கான அற்புதமான ஒரு ஸ்விட்ச் போர்டு தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைனில் நம்ம இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட்டு கமெண்ட் செக்ஷனில் நீங்களே சொல்லுவீங்க பணம் உங்களுக்கு வந்ததுன்னு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மணி அஃபர்மேஷன் தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்றைக்கி நைட்டு வந்திருக்கக்கூடிய ஒன்பது மணி. ஏன்னா நிறைய பேர் வந்து ஆஃபீஸ் போயிட்டு வருவோம், நிறைய பேர் வந்து வெளியில் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒம்பது மணிக்கு கண்டிப்பாக நம்ம ஃப்ரீயாக ஆவோம். நமக்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அந்த அதனால தான் முப்பதாம் தேதி நமக்கு ஆறாவது மாதம் நமக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதனுடைய கூட்டு எண் வந்து ஒன்பதுன்னு முடிஞ்சிருக்கு. அப்படி நம்ம இன்றைக்கி ராத்திரியில் வரக்கூடிய ஒன்பது மணிலேருந்து ஒம்பது ஐம்பத்தொம்போது மணி வரைக்கும் உள்ள அந்த இடைப்பட்ட ஏதாவது ஒரு ஒம்பது நிமிஷம் எடுத்துக்கோங்க. அதாவது பொறுமையாக ரிலாக்ஸ்டாக நமக்கு சில விஷயங்கள் நடந்து முடிஞ்சால் எப்படி நல்லா இருக்குமோ அந்த ஒரு பாசிட்டிவிட்டி எப்பயுமே நமக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த சந்தோஷமான மனநிலைமையில் இந்த ஒரு வார்த்தையை சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த பவர்ஃபுல்லான வேர்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, I am a money magnet, I am a money magnet, I am a money magnet. அதாவது இந்த பணமானது நமக்கு வந்து காந்த மாதிரி நம்மக்கிட்ட இழுத்து நம்மக்கிட்ட வந்து ஒட்டிக்கும். இந்த ஒரு வார்த்தை வந்து அவ்வளோ ஒரு பவர்ஃபுல். இதற்கான தமிழாக்கம் கரெக்டாக அப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் பணத்தை ஈர்க்கும் சக்தி படைத்தவன், இல்லாட்டி நான் பணத்தை ஈர்க்கிறேன். இதுதாங்க இதனுடைய தமிழ் அர்த்தம். கண்டிப்பாக இந்த ஒரு வாக்கியமானது நமக்கு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய ராத்திரியில் ஒம்பது மணிலேருந்து ஒம்பது ஐம்பத்தொம்போது மணிக்குள்ளே நீங்கள் இதை ஒன்பது முறை சொன்னாலே போதும். வாய் விட்டு நல்ல மனசை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம சொன்னாலே போதும். கண்டிப்பாக பணமானது பல வழியில் நமக்கு அந்த வருமானம் பெருக்கிறதா இருக்கட்டும், இல்லை ப்ரொமோஷன்ஸாக இருக்கட்டும், இல்லாட்டி எங்கேருந்தாவது நமக்கு வர வேண்டிய பணம், இல்லை நம்ம வேறு யார்கிட்டயாவது கடனாச்சும் கேட்டிருப்போம் ஒரு ரொட்டேஷனுக்கு, இல்லாட்டி ஒரு பசங்களுடைய ஒரு எமர்ஜென்சிக்கு, அப்படி எதற்காக நம்ம கேட்டிருப்போம் பார்த்தீங்களா. அப்படி நமக்கான வர வேண்டிய பணம், நமக்கு வர வேண்டிய அந்த பணத்தில் இருக்கக்கூடிய பிளாக்ஸு, இது எல்லாத்தையுமே ரிமூவ் ஆகி நமக்கு பணமானது ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்ம கிட்ட கொண்டு வந்து, இந்த மேக்னெட் எப்படி வந்து டக்குன்னு வந்து ஒட்டிக்குமோ அதே மாதிரி பணம் வந்து நம்ம கிட்ட வந்து சேருங்கிறது தான் இந்த ஒரு வார்த்தையுடைய இந்த ஒரு வாக்கியத்துடைய முழு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக நம்பிக்கையோட இந்த ஒரு வார்த்தையை வந்து நீங்கள் இன்றைக்கி ஒன்பது முறை நீங்கள் இந்த அற்புதமான த்ரீ சிக்ஸ் நைன் மேனிஃபெஸ்டேஷன் டேயில் நீங்கள் சொல்லி பாருங்கள். நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் பணமானது பல வகையில் கண்டிப்பாக வந்து நிரப்போங்க.
ஏன்னா இந்த ஒரு வார்த்தையும் சரி, நம்ம சொல்லப்போகின்ற நேரமும் இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு நாளும், ஏன்னா இது மாதிரியான ஒரு காம்பினேஷன் நமக்கு திருப்பி கிடைக்கிறதுக்கு பல வருஷங்கள் நம்ம காத்திருக்கணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த ஒரு நாளில் நம்ம சொல்லப்போகின்ற இந்த ஒரு வார்த்தையானது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையே மாற்றும். இப்போ இதை சொல்ல தான் செய்யணுமா, இல்லை நாங்கள் எழுதலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக எழுத முடியும் அப்படிங்கிறவங்க ஒரு ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் அந்த ஒரு எடுத்துக்கிட்டு அதற்கு மேலே த்ரீ சிக்ஸ் நைன் அப்படின்னு மட்டும் போட்டுட்டு நீங்கள் ஒன்பது முறை வந்து I am a money magnet, I am a money magnet அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை மட்டும் வாக்கியத்தை நீங்கள் ஒன்பது முறை நீங்கள் எழுதுங்க. இது வந்து இன்றைக்கி மட்டும் தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாதுங்க. இந்த இன்னைக்கு நாளில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணால் கூட போதும். டெய்லி நீங்கள் ராத்திரியில் படுக்க போகிறதுக்கு முன்னாடி இல்லாட்டி காலையில் எழுந்திருக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து ஒரு ஒன்பது முறை நீங்கள் உங்கள் லைஃப்பில் ரொட்டீனாக நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்ல நல்ல சேஞ்சஸ், மிராக்கிள்ஸ் நம்மளே ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். ஏன்னா எவ்வளவோ வந்து ஸ்விட்ச் வேர்ட்ஸ் இருக்குது. ஆனால் இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புதமான ஸ்விட்ச் வேர்டில் இது வந்து ரொம்ப ரொம்ப நம்பர் ஒன்ங்க. அதனால் இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டு வந்து நம்பிக்கையோட முழு மனதோட உங்கள் வாழ்க்கையில் இன்றைக்கி நீங்கள் சொல்ல ஆரம்பித்து பாருங்கள். வாழ்க்கையில் என்றைக்குமே வெற்றி மேல் வெற்றியே கிடைக்கும். இன்றைக்கி இது நம்ம சொல்லி முடித்ததுக்கு அப்புறமேட்டு மறக்காமல் thank you universe இல்லாட்டி பிரபஞ்சத்துக்கு நன்றிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும். ஏன்னா நமக்கு இது மாதிரியான அற்புதமான ஒரு வாய்ப்பு கொடுத்து பிரபஞ்சத்துக்கு நம்ம நன்றி சொல்ல மறக்கக்கூடாது. அதனால் கண்டிப்பாக மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த ஒரு பதிவானது நிச்சயம் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் thank you யூனிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு பதிவிடுங்க. கண்டிப்பாக பார்க்குற எல்லாருக்குமே இது நல்ல ஒரு உந்துதலாக தூண்டுகோலாக இருக்குங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு என்றைக்குமே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் கொடுக்கணுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.